கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், எங்கும் முழங்கணுமே, உயிர் பெற்று எழும்பணுமே, எங்கும் முழங்கணுமே, உயிர் பெற்று எழும்பணுமே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பலிபீடமே, பலிபீடமே, கர்த்தரின் பலிபீடமே, எரியட்டுமே, எரியட்டுமே பரிசுத்த அக்கினியே. பலிபீடமே, பலிபீடமே, கர்த்தரின் பலிபீடமே, எரியட்டுமே, எரியட்டுமே பரிசுத்த அக்கினியே. எங்கள் தேசம் மறுரூபமாகணுமே, எங்கள் சபைகள் உயிர் பெற்று எழும்பணுமே, அந்த பாகாலின் பலிபீடம் அழியணுமே, எங்கள் தேசத்தின் தீட்டெல்லாம் எரியணுமே. கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், எங்கும் முழங்கணுமே, உயிர் பெற்று எழும்பணுமே, எங்கும் முழங்கணுமே, உயிர் பெற்று எழும்பணுமே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பலிபீடமே, பலிபீடமே, கர்த்தரின் பலிபீடமே, எரியட்டுமே, எரியட்டுமே பரிசுத்த அக்கினியே.
பலிபீடமே, பலிபீடமே, கர்த்தரின் பலிபீடமே, எரியட்டுமே, எரியட்டுமே பரிசுத்த அக்கினியே. பின்மாரி மழைக்காக வேண்டிடுவோம், ஆசீர்வாத மழை பொழிந்திடுவார். ரட்சிப்பின் சந்தோஷத்தால் மகிழ்ந்திடுவோம், பாக்கியமாம் சுவிசேஷத்தை சொல்லுவோம். நான்கு திசை எங்கும் பறைசாற்றுவோம், இயேசுவே மெய்யான தெய்வம் என்று. நான்கு திசை எங்கும் பறைசாற்றுவோம், இயேசுவே மெய்யான தெய்வம் என்று. கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம். எங்கும் முழங்கணுமே, உயிர் பெற்று எழும்பணுமே. எங்கும் முழங்கணுமே, உயிர் பெற்று எழும்பணுமே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பலிபீடமே, பலிபீடமே, கர்த்தரின் பலிபீடமே, எரியட்டுமே, எரியட்டுமே பரிசுத்த அக்கினியே. ஆமென். பலிபீடமே, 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 எரியட்டுமே, எரியட்டுமே பரிசுத்த அக்கினியே. அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் பூரண ரட்சிப்பை நிறைவேற்றுவோம். காலம் கொடியதாய் வருகின்றதே, இயேசுவை அண்டி நாம் நடந்திடுவோம். கோடான கோடி மக்கள் இங்கே நரகத்தின் பாதையில் செல்கின்றாரே, அவர்களின் மீட்பிற்காய் போராடுவோம். இயேசுவே வழி என்று சொல்லிடுவோம். கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், எங்கும் முழங்கணுமே, உயிர் பெற்று எழும்பணுமே, எங்கும் முழங்கணுமே, உயிர் பெற்று எழும்பணுமே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பலிபீடமே, பலிபீடமே, கர்த்தரின் பலிபீடமே, எரியட்டுமே, எரியட்டுமே பரிசுத்த அக்கினியே. ஆமென். பலிபீடமே, பலிபீடமே, பரிசுத்த பலிபீடமே, எரியட்டுமே, எரியட்டுமே பரிசுத்த அக்கினியே. பூரண கிருபையை பெற்றிடுவோம், குறைவன்றி கிருபையால் வாழ்ந்திடுவோம், ஆவியின் வரங்களை பெற்றிடுவோம், கிறிஸ்துவின் சபை நாம் அலங்கரிப்போம், மகிமையின் மேல் மகிமை அடைவோம், மறுரூபமாகி சென்றிடுவோம், மகிமையின் மேல் மகிமை அடைந்திடுவோம், மறுரூபமாகி சென்றிடுவோம். கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், எங்கும் முழங்கணுமே, உயிர் பெற்று எழும்பணுமே, எங்கும் முழங்கணுமே, உயிர் பெற்று எழும்பணுமே. அல்லேலூயா, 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 ஹalleluya, ஹalleluya. பலிபீடமே, பலிபீடமே, கர்த்தரின் பலிபீடமே, இறங்கட்டுமே, இறங்கட்டுமே, பரிசுத்த அக்கினியே. பலிபீடமே, பலிபீடமே, கர்த்தரின் பலிபீடமே, இறங்கட்டுமே, இறங்கட்டுமே, பரிசுத்த அக்கினியே. ஆமென். பலிபீடமே, பலிபீடமே.